பெண்களுடன் டேட்டிங், ரியல் காதல் மன்னனாக வாழ்ந்த விஜய் பட நடிகர். சர்ச்சைக்குரிய நபர்தான் sanjay dutt. பாலிவுட்டின் மிகவும் சர்ச்சைகளின் நடிகர்களுக்கு ஒருவராக கருதப்படுபவர். போதை பழக்கம், மும்பை குண்டுவெடிப்புகளில் தொடர்பு மற்றும் பல காதல் விவகாரங்களிலும் ஈடுபட்டிருக்கிறார். சஞ்சய் என்ற அவரின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படம் சஞ்சய் தத்தின் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றிய விவரங்களை வெளிப்படுத்தும் விதத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. சஞ்சு படத்தில் 308 பெண்களுடன் உறவில் இருந்ததாக ஒப்புக்கொள்கிறார். உண்மையில் அவருக்கு நினைவில் இருப்பது அவ்வளவுதானாம். sanjay dutt பல சக நடிகைகளுடன் காதல் தொடர்பு கொண்டிருந்தார். சில முன்னணி நடிகைகள் உட்பட இவரின் காதல் வலையில் சிக்கியவர்கள்தான். sanjay dutt மற்றும் மதுரி தீட்சித் பல படங்களில் இணைந்து பணியாற்றினர். ரகசிய திருமணம் செய்து கொண்டதாக வதந்திகளும் பரவின. ஆனால் அதனை உறுதிப்படுத்தவில்லை. sanjay dutt rekhaவுடன் தொடர்புடையவர். திருமண வதந்திகளும் பரவியது. இருப்பினும் யாசர் உஸ்மானின் வாழ்க்கை வரலாறு, rekha சொல்லப்படாத கதை இவற்றை வதந்திகள் என்று கூறப்பட்டது. பல சர்ச்சைகளில் இருந்து மீண்டு இவர் தற்பொழுது தன்னுடைய மனைவி மான்யா மற்றும் இரு குழந்தைகளுடன் சர்ச்சைகளில் இருந்து விலகியே இருக்கிறார். சமீப காலமாக தென்னிந்திய திரைப்படங்களிலும் நடித்து வரும் sanjay dutt தமிழில் thalapathyvijay நடிப்பில் 2023 வெளியான leo படத்தில் அவருக்கு அப்பாவாக நடித்திருந்தார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.